நல்லெண்ணெய், எள், கருப்பு எள் சுத்தம் பண்ணி வெயிலில் காய வச்சு நல்லா தரமான எள், அது கூட ஒரிஜினல் கருப்பட்டி கருப்பட்டி ஒரிஜினல் கருப்பட்டி. இப்போ நம்ம ஆட்டுற அந்த எண்ணெயை வந்து சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட வச்சுக்கலாம். அந்த காலத்துலலாம் நல்லெண்ணெய் கொஞ்சம் குடிப்பாங்க, அதுக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாம். மருந்துக்கு நிறையா மூலிகை மருத்துவத்தில், சித்த மருத்துவத்தில் நிறையா நல்லெண்ணெய் வந்து மிக முக்கிய பங்கு இருக்கும். அந்த மாதிரி தேவைகளுக்கு எங்கள் நல்லெண்ணெயை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அந்தளவுக்கு மிகவும் தரமாக தான் செய்கிறோம். உங்கள் தேவை எதுவாக இருந்தாலும் ஆமாம் நல்லெண்ணெயை பயன்படுத்திக்கலாம். இது இது சாப்பாட்டு நல்லெண்ணெய், இது வெளி உபயோக நல்லெண்ணெய், ஆமாம் அப்படின்னு தனித்தனியாக நாங்கள் செய்கிறதில்ல. ஒரே குவாலிட்டி தான், ஒரே தரம் தான். அந்த காலத்தில் ஆட்டுற மாதிரி ஒரே தரம் தான். ஆமாம், நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தான், அதுக்கு மாற்று பெயர்லாம் கிடையாது. இது சாப்பாட்டு நல்லெண்ணெய், இது வந்து வெளியே உபயோகத்துக்குள்ள நல்லெண்ணெய், அப்படியே தனித்தனி பெயர்லாம் கிடையாது. ஒரே தரம் தான், ஒரே நல்லெண்ணெய் தான். அதை பயன்படுத்துகிறவங்க முறையை பொறுத்து எதுக்கு அவங்களுக்கு வேணுமோ பயன்படுத்திக்க வேண்டியதுதான்.
மரச்செக்கு, வாகை மரச்செக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், இவ்வளோ ஸ்பீடு தான் ஓடும். ஒரு மாடு இழுத்தா என்ன வேகம் வருமோ அந்த வேகம்தான் இந்த செக்குடைய வேகம். மரச்செக்கு. இது வாகை மரம், இதுவும் வாகை மரம் தான். இதுதான் எங்கள் நிலனுடைய அரை லிட்ரு. அரை லிட்ரு போடுறோம், ஒரு லிட்ரு போடுறோம். இது இரநூறு மில்லி. ஆ கிட்டத்தட்ட ஆட்டி முடிய போகுதுங்க. பத்து மணிக்கு போட்டோம். ஆமாம், மணி பதினொன்றரை ஆக போகுது. ஆமாம், நீங்கள் கேட்கலாம், என்ன பத்து மணிக்கு போட்டுங்கிறீங்க, பதினொன்றரை மணி ஆகுது, ஒன்றரை மணி நேரமா அப்படின்னு. ஆமாங்க, இது வந்து மரச்செக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாடு இழுத்தா என்ன வேகம் ஓடுமோ அந்த வேகம்தான் இந்த செக்கினுடைய அமைப்பே. சரி, அதுக்கு மேலே வேகம் போட்டோம்னா இதில் உள்ள கெட்ட கொழுப்பும் எண்ணெயாகி லேபில் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா கெட்ட கொழுப்புடைய அளவு அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த வேகத்தோடு இதை பண்ணியிருக்காங்க. இப்போது இதை டெஸ்ட்டு கொடுத்து பார்த்தோம்னா, இப்போ எங்களுடைய பாட்டிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை டெஸ்ட்டு கொடுத்து நாங்கள் போட்டிருப்போம். அதில் வந்து அந்த எண்ணெயில் நல்ல கொழுப்புடைய அளவு தான் அதிகமாக இருக்கும். பூஃபான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நல்ல கொழுப்போட அளவு தான் அதிகமாக இருக்கும். ஆமாம், கெட்ட கொழுப்பு இருக்காது. ஆமாம், இதே வந்து நல்லா வே ரொம்ப சீக்கிரமாக அரை மணி நேரத்தில் ஓடணும். இப்போ இரும்பு சக்கெலாம் பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் அரை மணி நேரத்தில் ஓடிடும். இதே எக்ஸ்ப்ளோர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப, அது எக்ஸ்ப்ளோருங்கிறது மிகப்பெரிய மிஷினு, இரும்பு மிஷினு. அதெல்லாம் நூறு மூட்டை ஓடுறது மிஷினு. ஆமாம், இப்போ ரோட்டரின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இரும்பு மிஷினு. ஆமாம், பத்து கிலோ பாஞ்சு கிலோ அது மாதிரி போட்டு ஆட்டுற மிஷினு. ஆமாம், இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும் வேலை. அதிலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டி முடித்தோடனே எண்ணெயுடைய அளவு அதிகமாக இருக்கும். இப்போ பதினஞ்சு கிலோ போட்டோம்னா இப்போ இது வந்து நிறுத்து பார்த்தா அளவு இப்போ வெயிலில் வச்சுட்டு நல்லா தெளிய வச்சு அதுக்கப்புறம் அதை இப்போ பார்த்தோம்னா இப்போ நான் பதினஞ்சு கிலோ போட்டிருக்கேன். இந்த எண்ணெயை பார்த்தோம்னா ஒரு அஞ்சு லிட்ரு அஞ்சாறு லிட்ரு தான் இருக்கும். ஆமாம், இதே நீங்கள் எக்ஸ்ப்ளோரில் போட்டிங்கன்னா ஒரு எட்டு லிட்டர் அளவுக்கு வரும். அதே ரோட்ரியில் போட்டிங்கன்னா எல்லாமே அதெல்லாம் இரும்பு. நான் எக்ஸ்ப்ளோர் ரோட்ரின்னு சொல்கிறதெல்லாம் இரும்பு. எக்ஸ்ப்ளோருங்கிறது ரொம்ப பெரிய மிஷினு, ரோட்ரிங்கிறது சாதாரண சின்ன மிஷினும் நடத்துகிற மிஷின் அப்படி வச்சுங்களேன். ஆமாம், அதை போட்டாட்டினா ஒரு ஏழு கிலோ அளவுக்கு கிடைக்கும். ஆமாம், தரமான எள் போட்டாட்டினா நான் சொல்கிறது. ஆமாம், அந்த ஏழு கிலோ அளவுக்கு ஏன் கிடைக்கிது அப்படின்னா, இதை அஞ்சு அஞ்சே காலும் அதில் ஏழு ஏன் கிடைக்கிது அப்படின்னா, அதில் நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு எல்லாமே வந்து எண்ணெயாக மாறி வந்துடும். அதனால் அதில் அதிகமாக கிடைக்குது, இதில் கம்மியாக கிடைக்குது. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. இது நல்ல கொழுப்பு மட்டும் அதிகமாக இருக்குது, அதனால் அது கம்மியாக கிடைக்குது எண்ணெய். கெட்ட கொழுப்பு புண்ணு அந்த புண்ணாக்கோட சேர்ந்து மாட்டுக்கு போயிடும். இந்த புண்ணாக்கில் ஆட்டி முடிச்சுட்டு இந்த புண்ணாக்கை டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா இதில் எண்ணெயோட பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும். அந்த ரோட்ரி எக்ஸ்ப்ளோர்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த புண்ணாக்கையும் இதையும் எடுத்து பார்த்தோம்னா இதனோட இந்த மரச்சக்கில் ஆட்டின புண்ணாக்கில் எண்ணெய் அதிகமாக இருக்கும். ஏன்னா கெட்ட கொழுப்பு இந்த எண்ணெயோட போயிடுது, அதான் அவசியம். அதே மாதிரி இதை நம்ம சூரியத்தை ஒளியில் வச்சு தான் சுத்தம் பண்ணுறோம், அது நல்லா தெளிய வைக்கிறோம். ஆமாம், மற்றபடி ஃபில்ட்ரு போட்டு செய்கிறது இல்லை. அப்படி ஃபில்ட்ரு போட்டோம்னா அதில் உள்ள உயிர் சத்துக்கள்லாம் போயிடும். ரெண்டாவது ஃபில்ட்ரு போடும்போது என்ன செய்வோம் அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு மற்ற மரச்ச இரும்பு சக்கிலலாம் ஆட்டும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம், தரமான பொருள் மட்டும் தான் போட்டு ஆட்டுவாங்கன்னு இல்லை, எதை வேணாலும் போட்டு ஆட்டலாம். ஆமாம், அப்புறம் ஃபில்ட்ரு பண்ணால் எண்ணெய் ச ச சுத்தமாக வந்துடும். அதனுடைய அமைப்பு அப்படி தான். ஆனால் இது அப்படி இல்லை. மரச்சக்கு சுத்தமான பொருளை மட்டும் தான் போட்டு ஆட்ட முடியும். இதை ஃபில்ட்ரு பண்ணுறதெல்லாம் கிடையாது. ஆமாம், அப்படியே சூரிய ஒளியில் வச்சு, ஆமாம், அந்த வெப்பத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சோம்னா அடியில் தெளிஞ்சு வந்துடும். மேலே உள்ள எண்ணெயை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி அப்படியே வியாபாரத்துக்கு மக்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. இப்படி ஆட்டுற முறை, இரும்பு செக்கு, மரச்செக்கு. இரும்பு செக்குலேயே வந்து பெரிய பெரிய செக்கு. ஆமாம், ஆட்டி முடித்தோடனே அதில் எண்ணெய் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிற அளவு, என்ன எவ்வளோ தரமான எள் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அதனுடைய விலை, ஆமாம், இதெல்லாம் சேர்த்து தான் இந்த எண்ணெயோடைய விலையை வந்து நிர்ணயிக்கிறோம். அப்படி பார்க்கும்போது மரச்செக்கில் ஆட்டுறதுக்கு ரொம்ப சுத்தமான பண்ணால் தான் மரச்செக்கில் ஆட்டினா எண்ணெய் நல்லாயிருக்கும். முதல் தரமாக நல்லா காய வச்சு சுத்தம் பண்ணி காய வச்சு, ஆமாம், அப்படி தான் போட்டு ஆட்டுவோம். ஆமாம், அப்படிங்கிறதுனால என்னுடைய மரச்செக்கில் ஆட்டும் போது எண்ணெய் அளவும் கம்மியாக வரும்.
அப்போது பெரிய பெரிய எக்ஸ்ப்ளோரில் ரோட்டரியில் ஆட்டி அவங்க விற்கிற விலைக்கும் நாம் இந்த மரச்செக்கில் ஆட்டி விற்கிற விலைக்கும் வித்தியாசம் வரத்தான் செய்யும். ஆமாம், இன்றைக்கி எள் வந்து நாங்கள் சாதாரணமாக நூற்றி முப்பது ரூபாய்க்கு வாங்குறோங்க. முன்னாடி நூற்றம்பது ரூபாய்க்கெலாம் வாங்கினோம், இப்போ நூற்றி முப்பது ரூபாய்க்கு வாங்குகிறோம். இப்போ இதில் கல்கத்தா எள்ளுன்னு சொல்லுவாங்க. அதாவது கல்கத்தா எள்ளுன்னா கல்கத்தாலேருந்து விளைஞ்சி வர்றது. ரேட் ரொம்ப கம்மி. ஆமாம், ஒரு இன்றைக்கி லெவலுக்கு ஒரு அறுபத்தஞ்சி ரூபா அளவுக்கு ஒரு கிலோ விற்கும் அது. இப்போ நம்ம ஊர் எள்ளு நூற்றி முப்பது ரூபா, அதனுடைய விலை வந்து அறுபத்தஞ்சி ரூபா அறுபத்தி ஆறு ரூபா தான். இப்போ அதை தான் வந்து பெருசாக அந்த இரும்பு சக்கெலாம் போட்டு ஆட்டிடுவாங்க. அது போட்டு ஆட்டினா அதில் எண்ணெய் வரும். ஆனால் அந்த மரச்செக்கில் போட்டு ஆட்டினா எண்ணெய் வராது. ஏன்னா அதனுடைய எண்ணெய் அளவு அதில் இருக்கிறதே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பார்க்குறதுக்கு நம்ம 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 ஊர் எள்ளையும் அந்த எள்ளையும் பார்த்தோம்னா அந்த கல்கத்தா எள்ளுங்கிறது ஏதோ பொக்கு மாதிரி தெரியும். ஆனால் அதில் என்ன இருக்குது கண்டென்ட்டு. ஆமாம், நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அதை வந்து மரச்செக்கில் போட்டு ஆட்டி எண்ணெய் எடுக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஆமாம், அதனால தான் இப்போ இரும்பு செக்கில் மிகப்பெரிய ரோட்டரிலலாம் எக்ஸ்ப்ளோர்லாம் போட்டு ஆட்டி விலை இதோட கம்மியாக தர முடியும். அதான் அவசியம்.